25 ரூபா சொன்னானே, 17,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
17. எந்த ஊருக்கு?
காட்டாங்கி வண்டி.
ஆடு சென்னையா இருக்கா இல்லையா?
ஆடு 3 மாதம் செனண்ணே.
ஓகே, நீள உயரம் நல்லா இருக்குதா?
நல்லா நல்லா.
குறைஞ்ச வயசு தானே?
வயசு குறைஞ்ச வயசு தான், பள்ளி சேரல இன்னும்.
பல்லு சேரல, வளர்ப்புக்கு ஏத்ததுதான்.
ஆமா ஆமா, ஒண்ணுதான் வாங்கினேன்.
ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்களா?
சந்தைக்கு ஒண்ணு வாங்குது, யாரும் 10,000 கேட்டா கொடுத்துருவேன்.
ஆனா 17,000 ரூபாய் இதுல முதல் போடுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்?
ஒரு 6 மாதம் ஆகும்ண்ணே.
6 மாசத்துல எடுத்துடலாமா?
6 மாதத்துல ஆடு செனை கேட்டீங்களா, ஈண்ட 3 மாதத்துல ஈன்றும், 3 மாதத்துல மறி வித்துடலாம் 17,000 ரூபாய்க்கு. ஆடு நல்ல ஆடு,
மறி விழுந்தாலும் இதே மாதிரி இருக்கும்ல, தாய் மாதிரி இருக்கும்.
விலை விலை. ஆமா, ஆனா நல்லா பார்க்கணும்.
என்ன கலர் அண்ணாச்சி இது?
இது செவலப்போர்ண்ணே.
செவலப்போர். அண்ணாச்சி இது 3 குட்டி ஆடா?
ஆமா, மூணு ஒட்டி ஆடு.
ஒரு தாயாடு 3 குட்டி.
ஆமா, பிறந்து ஒரு மாசம் இருக்கும்.
பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
ஒரு மாசம் அதான்
ஒரு 10 நாள் 15 நாள் இருக்குமா? அவ்வளவுதான் இருக்கும்ண்ணா. எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுதவளா?
5,000 சொன்னோம்.
ஒரு தாயாடு 3 குட்டி.
ம், பசுவும் தானே.
எந்த ஊர்ல உள்ளது அண்ணாச்சி இது குட்டி? பசுந்தன குட்டிகள். இது எல்லாமே உங்களுக்கு உள்ளதுனா?
ஆமா, அந்த ஆடு 10 ரூபா சொல்றேன்.
இந்த ஆடுலாம் எப்படி விலை? ஒரு ஆடு மட்டும் 10 ரூபாண்ணா. அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டையில இருந்து கொண்டு வந்திருக்கீங்க. விவசாயி தானே நீங்க, வியாபாரியா?
விவசாயி.
சொந்த குட்டி தான்.
ஆமாம்,
எத்தனை எண்ணிக்கை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
17 குட்டி கொண்டு வந்தான்.
மற்றதெல்லாம் வித்துட்டு.
ஆமாம்,
எத்தனை நிக்கு? 2 4 6 7 நிற்கும்.
7 இருக்கு.
10 குட்டி வித்துருக்கு.
ஆமாம்,
10 குட்டியில ஏதாவது லாபம் கிடைச்சா என்ன யாது?
லாபம் ஒன்றும் இல்லை, இதை வித்தாச்சா லாபம்.
எவ்வளவு சொல்லுதீங்க ஒவ்வொரு குட்டிகளும் சொல்லுத விலை?
விலையா 4500 ரூபா சொல்கிறான்.
எவ்வளவுனா கொடுத்துடலாம் கடைசியா வாய்ப்பு. ஜோடி 9 ரூபா சொல்றீங்கன்னா 10 குட்டி வித்தீங்களா? அது எவ்வளவுக்கு போச்சு?
அது 9 ரூபா, 9,000 ரூபா கறிக்கிட்டேன்.
கறிக்கு தான் போச்சுதான். கறிக்கு நான் இதுல எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? ஒண்ணும் இல்லையா?
இன்னும் 4 கிலோ வரும். வளர்ப்பு குட்டி தானே, வளர்க்குறது கிடா.
எல்லாமே கிடாதானே? கிடாதா பட்டையா? இது என்ன ரகங்கள் அண்ணாச்சி எல்லாமே?
தூரம் பொட்டுக்குட்டி பேர்.
இதுக்குள்ள தாய் தோப்பா எல்லாம் நல்ல பெரிய நீள சைஸ், நல்லா நல்ல வர்க்கம் தானே, வளர்ப்புக்கு ஆகுமா?
நல்லா வறுக்கான். வளர்ப்புக்காக.
அருப்புக்கோட்டையில எந்த ஊரு கரெக்டா?
குருணக்குளம், குருணக்குளம்
இன்னும் குட்டி கிடக்கா? இவ்வளவுதான், இதோட முடியுது அவங்களுக்கு, இதோட முடியுது.
இதோட முடியுது.
உங்க ஏரியால எப்படி மழை எல்லாம் எப்படி இருந்து? மழை மற்றபடி பாதிப்பு இல்ல.
மழையெல்லாம் நல்ல மழை தான், பாதிப்பு இல்லை.
இது தை மாசம் கொண்டு வந்திருக்கலாம்ல, தை மாசம் இதோட மதிப்பே வேறலாம்.
ஏன் செலவுக்கு வேணும்ல, நடவு செலவு, அந்த செலவு, இந்த செலவு.
நம்ம ஐயப்பா அண்ணாச்சி வித்த காமிச்சிட்டு இருக்காங்க, பொடி பொடி குட்டிகளை வச்சு.
ஆமா, நமக்கு இளம் தான் என்னைக்கு பிடிக்கும்.
4 குட்டி குரங்குத்த காமிச்ச மாதிரி இருக்கா?
வாங்கின ரேட்டு சொல்லியாச்சு, அதான் அதோட கிலோ கேட்க இங்கதான் வாங்கினேன்.
ஓ, இது இங்கதான் வாங்குனீங்களா? என்ன குட்டிகள்? கிடாவா பட்டையா?
இது ஒண்ணு கிடாயி, இது எல்லாமே போட்டாங்க.
ரகங்கள் என்ன ரகம் இதை பத்தி?
இது வந்து நல்லா பொட்டுக்குட்டிங்க.
செம்மறி 2 பொட்டு, நாட்டாடு, கொடியாடு மகளா?
இது வந்து நாட்டாடு. ஆமா, நல்லா கொடியாடு, செடி மிதிக்கும், அப்படியே காலை உயரப்பட வந்துருக்கு.
கொடியாடு கப்புன்னு இருக்கும். பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும் அண்ணாச்சிகளா?
இது இப்போ பிறந்து ஒரு 4-5 நாள் தான். ரொம்ப
புதுசா உள்ளவங்க வளர்த்துருவாங்களா? இதை வளர்த்துடலாம்.
வளர்த்தலாம், அழகா வளர்த்தலாம். பொம்பளை வழியே எல்லாம் வீட்டுல பாலை கொடுத்து வளர்த்தலாம்.
பால் எத்தனை நேரம் கொடுக்கணும் அண்ணாச்சிக்கு? பால் கொடுத்தா
2 நேரம் கொடுத்தா போதும், 3 நேரம் கொடுக்கக்கூடாது. 2 நேரம் தான். அது 50 50 வாழை இப்போதே கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது.
3 நேரம்
3 நேரம் கொடுத்தா போயிடும். ஆடு மாதிரி தான்.
போயிரும், அவ்வளவுதானே.
60 ரூபா கொஞ்ச நாளைக்கு கொடுத்து பிறகு அதான் குடிக்க பழகிட்டா குடிச்சது ஒண்ணுச்சு.
ஐப்பர் ஒண்ணுச்சு அதுல
நம்ம வானு குறைச்சி கேட்க நான் ஒரு 100 ரூபா நாள் வேணும்ல.
அண்ணாச்சி, இது எல்லாமே கிடாக்களா பெட்டையாடா?
பூராமே கிடாய் தானே.
எல்லாம் நயங்கிடாவா?
ஆமா, எல்லாமே காயடிச்சதுதான். கறிக்கு தான் வித்துருக்கோம், கறி கடைக்கு தான் வித்துருக்கோம்.
எத்தனை எண்ணிக்கை இருக்குல்ல?
இதுல 18 எண்ணிக்கை இருக்கு.
18.
ஆமா, ஆமா, கிடா எல்லாமே பெரிய கிடா இல்ல.
18 எப்படி தட்டி நிறைஞ்சிருதுன்னா?
இது பூராமே ஒரு வருஷத்துக்கு குட்டி இருக்கும். ஒரு வருஷம் 1.25 வருஷம் தான் இருக்கும்.
12 மாசம் 15 மாசம் தானே?
ஆமா, அவ்வளவுதான் இருக்கும்.
சொன்னி நீங்க உங்க பண்ணையில உள்ளதா வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கும்போது 6 மாசம் குட்டியில வாங்கி வளர்த்துருக்கோம். ஆமா ஆமா, வளர்த்து கொண்டு வந்துருக்கோம்.
வாங்க மச்சல எவ்வளவு ரேட்டு? இது விற்க மச்சல இப்ப எவ்வளவு?
வாங்கும்போது 8 ரூபா 8,500 வந்துச்சு ஒரு குட்டி.
இப்போ
இப்ப விற்கும் போது ஒரு குட்டி 15 ரூபாய்க்கு வித்துருக்கு.
15 ரூபா.
15 ரூபா.
பரவாயில்ல, ஓரளவு லாபம் கிடைச்சிருக்கலாம்னா.
ஆமா, லாபம் தான்.
எத்தனை மாசம் அண்ணாச்சி வளர்த்தீங்க?
இது 6 மாசம் வளர்த்துருக்கு.
6 மாசத்துல வந்துருமா?
6 மாசம் வளர்த்துருக்கு. 3 மாசத்துல வளர்த்து விற்கிறவங்களும் இருக்காங்க. அது கொஞ்சம் சின்ன குட்டியா பிடிப்பாங்க. ஜோடி 10 ரூபா 11 ரூபாய்க்கு பிடிப்பாங்க. அவங்க 3 மாசம் வளர்ப்பாங்க. 10 ரூபா ரேஞ்ச் வந்த உடனே 10 ரூபா 12 ரூபா ரேஞ்ச் வந்த உடனே வித்துருவாங்க.
இருந்தாலும் நீங்க நல்லா வளர்த்திருக்கீங்களா? என்ன தீவனம் அண்ணாச்சி குடிக்கீங்க? நல்லா
தீவனம் மக்காச்சோளம், அரிசி, பருத்தி விதை, புண்ணாக்கு, சீனரை பொட்டு, அவுத்தி கொலை, இது மட்டும்தான்.
நல்லா இருக்கும்னா இருக்குமா?
வேற எதுவுமே போடல.
எல்லாம் ஒரிஜினல் கொடியாடா, அதனாலதான் வளர்ந்துருக்கு.
ஆமா, ஒரிஜினல் கொடியாடு. ஆமா, 6 மாசத்துல நல்ல வளர்ச்சி.
கிடாமரிண்ணா
ரெண்டுமே கிடாமரி. எதுக்காக போகுது அண்ணாச்சி? வளர்ப்புக்கா கறி கடைக்கு?
கறி கடைக்கு தான், கறி கடை. ஆமா, ஆனா அவங்க சொன்னது 19 சொன்னாங்க, நான் 14 ரூபாய்க்கு முடிச்சேன்.
ஒரு கிலோ கறி உங்க கடையில எவ்வளவு அண்ணாச்சி?
800 ரூபாண்ணா.
800 ரூபாய்.
ஆமா, நாட்டுக்கிடா தான் நம்ம போடுவோம், அதான் மக்கள் விரும்புறாங்க.
தேனி மாவட்டத்துலேருந்து வர்றோம். இங்கே வந்து ஆடு நல்லா இருக்கும், விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஆமா,
பூரா கொடியாடு வாங்கியிருக்கு.
கொடியாடு தானே?
ஆமாங்க,
எத்தனை வாங்கியிருக்கீங்க எண்ணிக்கலாம்?
15.
15 அன்னைக்கு
15. எத்தனை லட்சங்கள் ஆயிட்டா இல்லையா?
லட்சம் தான், லட்சத்துக்கு மேல வருச்சு.
லட்சத்துக்கு மேலேயே போயிடுச்சுங்க.
எவ்வளவு ஆச்சு?
2,70,000.
2,70,000. இது எல்லாமே கொண்டு வளர்ப்புக்கு தானே அண்ணாச்சி? அங்க வளர்ப்பு எல்லாம் வந்து விவசாயி தான்.
வளர்ப்புக்கு தானே,
ஆமா ஆமா.
விவசாயி தான்.
சந்தை வந்து எட்டையாபுரம் சந்தை வந்து தமிழ்நாட்டிலே வந்து புகழ்பெற்ற சந்தை. சில பேருக்கு கொடியாடுன்றது என்னன்னு தெரியாது. நாங்க அதை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு கிடாவை வந்து 40 கிலோ 50 கிலோ வரைக்கும் பெருக்கும். ஏன்னா நல்ல ரேட்டு கிடைக்கும். இப்போ வந்து குட்டியில வளர்த்தோம்னா அது வந்து இந்த குட்டி இது வந்து இப்போ 13 ரூபாய்க்கு 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். இது குறைஞ்சபட்சம் வந்து இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு வந்து குறைஞ்சபட்சம் இது ஒரு 20 ரூபாய்க்கு வந்து விற்கும்.
இவ்வளோ விலைக்கு வருங்களே.
6 மாசம் கழிச்சு எவ்வளவு மதிப்பு வருது?
20 ரூபாய்க்கு விற்கும், 20,000த்துக்கு போகும்.
20 25 ரூபாய்க்கு போகும். வளர்ப்பு தக்கன.
வளர்ப்பை பொறுத்து.
அதுதான் கொடியாடு.
ஆமா, கொடியாடு
அப்ப மற்ற ஆடுகளோட கொடியாடு தான் லாபம். கொடியாடு வளர்க்கதான் லாபம்.
கொடியாடு லாபம். ஆமா, எந்திரிக்காது.
கட்டையாடுன்னா எந்திரிக்காது, அது வாட்டுக்கு அப்படியே அருமையா இருக்கு.
இது வந்து ஒரு நல்ல பெண்களுக்கு விலை கிடைக்கும், கூலி கிடைக்கும்.
வளர்த்தா அதுக்குள்ள கூலி கிடைக்கும்.
இதெல்லாம் ரெண்டு பல்லு தான்.
அவ்வளவு அமௌண்ட்டை போட்டு எடுக்காங்களா?
ஆமா, எடுக்கலாம்ல.
ரேட்டு எடுத்துடலாமா? போட்ட அமௌண்ட்டை காசா எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
ஆடு 2 ஊட்டி 3 ஊட்டி போகும்.
போடுற
ஏன் இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து என்ன ஒரு 6-7 மாதத்துக்குள்ள எடுக்கலாம். ஆமா, எடுத்துடலாம்.
ஒரு வருஷத்துல போட்ட அமௌண்ட் எடுத்துடலாம் இல்லையா? வாய்ப்பு இருக்குண்ணே.
இருக்கு.
ரெண்டு உள்ள ஆடெல்லாம் வந்து உங்களுக்கு ஆடு வந்துரும்ல.
இல்ல ஆடு மிச்சம் தானே, உங்களுக்கு குட்டி வந்துருதுல விலைக்கு மேல.
உங்களுக்கு குட்டி ஆடு மிச்சம் தானே.
அது வந்து இன்னும் தை பிறந்துச்சுன்னா இன்னும் இதை விட வந்து நல்லா ஸ்பீடா இருக்கும்.
இன்னும் அந்த வரல
ஸ்பீடு அனல் பறக்கலாம்.
ஆமா, போடுறது
வந்தா
தை மாசம் ரேட்டு ஏறும்.
ரேட்டு ஏறும்,
இப்போ 15 ரூபாய்க்கு எவ்வளோ 17 ரூபா ஆகும்.
கூட 1000 ரூபா 2000.
அந்த மாதிரி ஆகும்.
சிவகாசிக்கு இது ரெண்டு கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ஆமா, ஒண்ணு கடா ஒண்ணு பொட்டா.
13 சொன்னாங்க.
11 என்ன? 5500 5500. இது பொடி குட்டி, இது 1400. ஓகே, இது எதுக்கு? முட்டுக்கா பந்து? முட்டுக்குன்னு கிடாவா பெட்டையா? கடா குட்டி தானே? 2000 ரூபாய் சொல்லி 1400 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. பால் கொடுக்கணும்ல?
ஆமா, பால்.
மாடு கீடு இருக்கா பால் கொடுக்க? இல்லாட்டா மாடு இருக்குது, அப்ப பால் பிரச்சனை இல்ல. ரெண்டுமே கிடாவா?
ரெண்டுமே கிடாதான்.
கிடா நயம் கிடா. எதுக்கு? கிறிஸ்துமஸுக்கா?
கிறிஸ்துமஸுக்கு.
கறி எவ்வளவு நாளைக்கு இல்ல ரெண்டுல ஒண்ணு சேர்த்து
ஒரு மாதிரி ஒன்று 17 கிலோ அவ்வளோ 26,000 முடியும்.
26. எந்த ஊருக்கு?
கொப்பம்பட்டி.
கொப்பம்பட்டி.
ஆனா நாங்க விழுப்புரத்துல இருந்து வரோம்.
சென்னை பக்கத்துல.
சென்னைக்கு முன்னாடி.
எவ்வளவு ரூபாய்க்கு ஆடு வாங்குனீங்க?
ஒரு 3,70,000 வாங்கியிருக்கிறோம்.
எப்படி வந்தீங்க?
இல்லைன்னா நாங்க கொடியாடு பார்த்துட்டு இருந்தோம். பார்த்ததுல உங்க யூடியூப் சேனலை பார்த்தோம். வாரம் வாரம் டேட்டை போட்டு அனுப்பிச்சிட்டே இருந்தீங்க. சரி இங்க போனா கிடைக்கும் அப்படின்னு வந்தோம். வந்த உடனே நைட்டே வாங்கிட்டோம். வாங்கி ஊருக்கு அனுப்பிட்டோம்.
கொண்டு வந்த அமௌண்ட் எவ்வளவு? எவ்வளவு வாங்குனீங்க?
அமௌண்ட் சும்மா 2 லட்சம் எடுத்துட்டு வந்தோன்னே வந்து பார்த்தோம். அவங்க கிட்ட 1 லட்சம் அட்வான்ஸை கொடுத்து எல்லாத்தையும் ஏத்தி விட்டோம். அவங்க இங்க இருந்தே வண்டி எடுத்து போய் அங்கேயே கொடுத்துட்டு மீதி காசை ஊர்ல கொடுத்து விட்டாங்க.
ஓகே, மனசு பிடிச்சிருக்கா?
மனசுக்கு பிடிச்சிருக்கு. மக்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரூபாலாம் காசெல்லாம் கேட்கல. அங்க போயிட்டு தரணும் ஓகே அப்படின்ட்டு அந்த 1 லட்சம்.
நல்ல நல்ல பெரிய பெரிய ஆடுகளா?
ஆமாண்ணா, ஒரிஜினல் கொடியாடு.
ஒரிஜினல்
மாப்பிள்ள தான் அவங்க யூடியூப் சேனலை பார்த்து பார்த்து விளம்பரத்தை பார்த்து.
வளர்ப்புக்கு தோட்ட வசதி எல்லாம் இருக்கா? தோட்டம் கிட்ட எல்லாம் எல்லாமே இருக்குது.
தோட்ட வசதி இருக்குண்ணே. நாங்க ஒரு 5 ஏக்கர் தோட்ட வசதி ரெடி பண்ணி ஓப்பன்ல வளர்க்க போறோம்.
பெரிய அளவுல பண்ணலாம்னு ஆசை.
ஆமா, அதுக்காக மொத மொத 1 ஏக்கருக்கு வாங்கி விட்டுருக்கோம். ஒரு 53 ஆடு வாங்கி விட்டுட்டோம்.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் BEE இன்ஜினியர்ண்ணா.
ஆடு வளர்க்க இறங்கிட்டீங்க.
ஃபீல்டு வந்து இன்ஜினியரிங் ஃபீல்டு பிளஸ் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். விவசாயம் நல்லா இருக்கு, அதனால ஏன் அதை சும்மா விடணும், அது மாதிரி டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன படிச்சாலும் கொஞ்சம் விவசாயமும் செய்யணும்னா.
ஆமா,
யாருமே கிடாதான் வளர்ப்புக்கு தான் போகுதா?
கிடாய் தான். ஆமா,
நல்லா பெருசா இருந்த மாதிரி இருக்கா? இவ்வளவு பெருசு?
இவ்வளவு பெருசு தான் எங்களுக்கு வளர்க்க தோதா இருக்கும்.
சிலர் 3 மாசம் 4 மாசம் 5 மாசங்காங்க. இது
அது வாங்குவாங்க, அது பொடி மாதிரியா இருக்கும். எங்களுக்கு பருவட்டா வேண்டி இருக்கு.
இது விலை
இது ஒண்ணு ஒண்ணு 18 ரூபா சொன்னாங்க. நாங்க வந்து 13க்கு வாங்கியிருக்கு.
ஒரு கிடா 13,000 ரூபா.
13,000.
கறி மதிப்புன்னு அப்ப எவ்வளவு இருக்கும்? எத்தனை கிலோ இருக்கும்? அண்ணாச்சி? ஒண்ணு இல்லையோ?
மதிப்பு 15 16 கிலோ வரும்.
15 கிலோ தாண்டிரும்.
ஆமா.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது விளாத்திக்குளம். நாங்க வந்து 3 மாசம் வளர்ப்போம், 6 மாசம் வளர்ப்போம். நாளைக்கே கேட்டாலும் கொடுத்துருவோம்.
கொஞ்சம் லாபம் வந்துச்சுன்னா?
ஆமா, லாபம் தான் கொடுத்துருவோம்.
மேய்ச்சலுக்கு போமா வீட்டுல தான் கிடக்குமா?
வீட்டுல கிடக்கும்.
என்ன தீவனம் அண்ணாச்சி? நல்ல தீவனம்னா உங்களுக்கு இந்த வெள்ளாடு என்ன?
தீவனம் தோட்டத்துல கொலை போட்டிருக்கோம், அகத்தி கொலை. இந்த சீனியரை போட்டு வாங்கி வச்சுக்கிடுவோம். அது வர இந்த தண்ணி வைக்கிறதுக்கு வந்து தீவனம் மாவு இருக்கு.
அப்படியா? தீவனமாவும்னா இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன்.
அது தண்ணியில கலக்கி விடுறது, ஆமா, அதை போடுவோம்.
கொஞ்சம் கலக்கி விடுவாங்கண்ணே. அது கொடுத்தா எப்படி நல்லா ஹெல்த்?
ஆமா, வீட்டுல வந்து அவ்வளோ இல்லை, இது இப்பதான் வாங்குது.
இது தை மாசம் இது விலை நல்ல விலைக்கு போகும்லண்ணே?
போகும்.
கோயில் குளத்துக்கு விற்கலாம்.
விற்கலாம்.
இல்ல உங்க ஏரியால கொஞ்சம் ஆடுலாம் போயிட்டு தண்ணியில போயிட்டு அப்படி இப்படின்னாங்களே.
அது போயிருக்கு, சேதம் வந்திருக்கு.
நிறைய போயிட்டு
ஆத்து வாரையில் உள்ள.
ஆனா எத்தனை குட்டி வாங்க வந்தீங்க, எத்தனை வாங்கிறீங்க?
நான் ஒரு 5 குட்டி வாங்கணும் வந்தேன்.
ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கனால 4 தான் வாங்கியிருக்கேன். அவங்க 16 ரூபா சொன்னாங்க, 14 ரூபா வாங்கியிருக்கேன்.
நாலுமே கிடா குட்டி தானா?
ஆமாம், இது வளர்க்க தண்ணி வளர்க்க வேண்டியதான். ஒரு 6 மாதம் வளர்க்கலாம்னு ஐடியா வச்சிருக்கேன்.
அதுக்கு வசதி இருக்குங்களா? தோட்ட வசதி எல்லாம் இருக்கா?
இருக்கு இருக்கு, ஏற போட்டிருக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்துருக்கீங்க?
இதான் ஃபர்ஸ்ட்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், இது 3 மாதம் குட்டி வைக்கணும்.
இது
நீங்கள்
இருக்கும். பால் எதுவும் கொடுக்கணுமா?
பாலும் கொடுக்கணும், இறையும் கொடுக்கணும்.
ஓ, ரெண்டு உள்ள இதுன்னா ஒரு 10-15 நாளைக்கு.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
காட்டுநாயக்கம்பட்டி.
சந்தை நிலவரம் விலை கூடுதலா தருதா?
இன்னைக்கு சந்தை கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கு. ஆமாம்,
இன்னும் விலை கூடும் அப்படிங்காங்களே.
இப்போ அதான் மழைனால கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அடுத்த வாரம்லாம் கூட தான் இருக்கும் உங்களுக்கு.
கொடியாடு
ரெண்டு கிடா குட்டி தானே? ரெண்டு கிடா குட்டி தான்.
7 7 14.
14,000.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? எப்படி வித்து?
இன்னைக்கு வந்து 12 கொண்டு தான், 5 கிடக்கு. இந்த ஆடு இதெல்லாம் கிடக்கு.
இது எவ்வளவு ஆட்டுக்கு குட்டி உண்டா?
இந்த ரெண்டு பொம்மரி உண்டு.
இந்த ரெண்டு இதுல உள்ள என்ன எவ்வளவு சொல்றீங்க?
அந்த ரெண்டு பொம்மரி உண்டு. இந்த ஆடு மாதிரி 18,000 சொன்னோம்னே.
18. ஆட்டுக்கு வயசுலாம் எப்படி? குறைஞ்ச வயசா?
15,000 கொடுத்துடலாம்.
வயசு இளம் வயசு தானா? இல்லாட்டா முத்திட்டா?
ஆமா, இல்ல இது இலவச
இளம் வயசு தான்.
6 பல்லு தான்.
6 பல்லு தானே? கலர் கொஞ்சம் மங்கனமா இருக்கா? மழைக்கா?
மண்ணுல படுத்து கிடந்து இதாயிரு கொஞ்சம் சவுதியா வெட்டி. இன்னைக்கு தண்ணி கிடந்தா நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கும்.
இது பளபளன்னு இருக்குண்ணே. நினைச்சுமா செம்பரி வியாபாரம் நினைச்சா வெள்ளாடி வியாபாரம் எது நடந்துச்சுமா?
இன்னைக்கு முக்காவாசி இன்னைக்கு நேற்று செம்பரியா நடந்துச்சு.
நேத்து செம்பரி நல்லா இருந்து இன்னைக்கு
ஆமாண்ணே, தெளிவான வியாபாரம் வைக்கி இந்த சண்டு சாட்டனா இன்னைக்கு.
கொஞ்சம் மீடியமானது இல்ல. என்னமா
என்ன இது ஒரிஜினல் பொட்டுக்குட்டி, எட்டியாவது ஒரிஜினல் பொட்டுக்குட்டி தான். செம்பரி குட்டி 5 இருக்குண்ணே.
எத்தனை எண்ணிக்கை இருக்கு இதுல சொல்றீங்க?
சோடி 9 ரூபா சொன்னோம், சோடி 6 ரூபாய் கேட்கறாங்க. ஃபைனல் 7 ரூபா கொடுத்துடலாம். இன்னைக்கு விலை சௌரியம்.
7 ரூபா ரேஞ்சு கொடுக்கலாமா?
சோடி 7 ரூபா கொடுத்துடலாம்.
இன்னைக்கு விலை சௌரியம், ரொம்ப சௌரியம்.
கம்ப்ளைண்ட் ஒண்ணு இல்லல?
கம்ப்ளைண்ட் ஒண்ணும் இல்ல. போன வாரம் அந்த குட்டி 9 ரூபா 10 ரூபா வித்த குட்டி, மழை காரணமால சோடி 7 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
மழை காரணமாக வித்து கழிப்போம் கழிக்கிறோம். ஆட்டுல நிறைய கிடக்கு, வித்து கழிப்போம் கழிக்கிறோம்.
அப்படியா? பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா
இல்ல வேப்பில உங்களுக்கு தெரியுது.
பால்ல கூட வேப்பங்குளம் கட்டினா போதும். நம்மகிட்ட 200 ஆடு இருக்கு.
உங்களுக்கு?
அருப்புக்கோட்டை பக்கம்
நம்ம அருப்புக்கோட்டை பக்கம்
அப்படியா? மயிலம்பாடி இருக்கா? இல்லல்ல.
இந்த இருக்குல்ல
ஓ, அது மயிலம்பாடி கிராஸ்.
இந்த இருக்குல்ல கிராஸ்.
கிராஸ்.
அடுத்த வாரம் எப்படி இருக்கும்?
அடுத்த வாரம் கொஞ்சம் ஷூட்டிங்கா இருந்தாலும் இருக்கும்.
மணப்பாறைண்ணே.
மணப்பாறையில இருந்து எட்டயபுரத்துக்கு என்ன காரணம் அண்ணாச்சி வர்றதுக்கு?
நான் அந்த குட்டி வாங்க வேண்டி வந்தோம்ண்ணே, பெருஞ்சாதி குட்டி. நான் அதில் 6 குட்டி வாங்கிருக்கோம்ண்ணே சின்ன குட்டியில் வந்து.
இது 6, அதுல ஒரு 4 ஐட்டம், ஒரு 2 3 சேர்த்திருக்கீங்க எக்ஸ்ட்ரானே.
ஆமாம், அதில் வந்து 4 குட்டி இருக்குது அதில் வந்து. அவ்வளோதானே இப்போ வாங்கிருக்கோம்.
இதெல்லாம்
அது குட்டி ஒரு குட்டி 10 ரூபா வருதுண்ணே.
10 ரூபா ஐட்டம், 7 ரூபா 8 ரூபா சொன்னாரு.
ம் ஆமாண்ணே. அது கம்மிண்ணே. அது குட்டி வாங்கல நாங்கள். அந்த குட்டி வந்து அந்த குட்டி சரியில்லை வாங்கல. இந்த குட்டி நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் கூட கொடுத்து வாங்கிட்டோம்.
கூட ஒரு 20 கிலோ 100 ரூபா கொண்டு வந்தீங்க.
ஆமாம், நான் 20 ரூபா கொண்டு வந்தோம்னே சரியா இருந்துச்சு. நான் வாங்கினது அந்த 6 குட்டி வாங்கினா சரியா இருந்துச்சு. போனால் வந்து.
20,000 காலி.
ஆமாண்ணே, காலிண்ணே.
அவங்க எல்லாம் எவ்வளவு கொண்டு வந்தாங்க?
அவங்க அதே மாதிரி தான் கொண்டு வந்தாங்க எல்லாருமே வந்து கொண்டு வந்தாங்க எல்லாம்.
எல்லாம் 1 லட்ச ரூபா காலியா?
ஆமாம், 1 லட்ச ரூபா இருக்கும் வந்து எல்லாருமே. இதுதான்
வண்டி வாடகை எவ்வளவு ஆனாச்சு மணப்பாறையில இருந்து வர்றதுக்கு?
இங்கே வந்து கரெக்டாக 6 ரூபா வருதுங்கண்ணே.
வண்டி வாடகை மட்டுமே 6,000 ரூபா இருந்தோ?
6000 ரூபா அது மாதிரி.
வாடகை தான் கூடுதல்னு.
வாடகை கூட பரவாயில்ல, ஒரு பரவாயில்ல. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் நாங்கள் வந்து.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கேன்? இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம்.
இது என்ன இது சோளத்தட்டையா?
அவன் சோள தட்டினது வந்து.
சோளத்தட்டை கடிக்குமா? வர வர கடிக்கணும்.
அதெல்லாம் பழகிக்கலாம்ண்ணே. நம்ம கொண்டு போய்
உங்க ஊர்ல கொடியாடுகள் உண்டா அண்ணாச்சி?
நம்ம ஊரில் அது மாதிரி நாட்டாடு தானே நம்ம ஏரியாவில் வந்து.
எல்லாமே நாட்டாடு தான்.
நாட்டாடு தான் நம்மள்ட்ட வந்து. இப்போதான் இங்கே வந்து கொடியாடு வாங்கியிருக்கோம் நாங்கள்.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
நான் வீட்டில் வந்து கொடியாடு ஒன்றே ஒன்று வச்சிருக்கேன் ஆரம்பத்தில் வாங்கினது முத. அதுக்கப்புறம் இங்கே வந்து எங்கள் லோக்கல்லே வாங்கிட்டோம் அங்கேயே வந்து.
எப்படி இருக்கு ஆடுகள் அங்க? எப்படி நல்லா பெருசா இருக்கா? நல்லா
இங்கே பரவாயில்ல, எல்லாம் பெருவெட்டு, எல்லா ஆடுமே பெருவெட்டு இருக்குது. ரேட்டு ஓரளவுக்கு அனுசரிச்சு சொல்கிறாங்க. ஆனால் குட்டி நல்லா இருக்கும்.
நாங்கள் ஒரு 5 ஆடு வாங்க வந்தோம், 4 வாங்கியிருக்கோம்.
4 தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன காரணம்? ஒண்ணு குறைஞ்ச மாதிரி இருக்கா?
ஃபங்க்ஷனுக்காக, ஒரு ஃபங்க்ஷனுக்காக, கல்யாணம்.
ஃபங்க்ஷனுக்கா? ஃபங்க்ஷனுக்கா எல்லாமே பெட்டையா வாங்கிருக்கீங்களா? கிடா வாங்கிருக்கலாமே.
இது கிடா வாங்கியிருக்கலாம். கிடா கறியை விட இது நல்லா இருக்கும்.
நாலாடு சேர்ந்து 52,000 ரூபா.
52.
ரெண்டு.
மொத்தம் எத்தனை கிலோ கறி எஸ்டிமேட்?
70 கிலோ பார்த்தோம், ஒரு 68 கிலோ குறையாது.
கிலோ இருக்குமா?
68 கிலோ சுவேரா இருக்கும். இந்த பெரிய ஆடு, இந்த ரெண்டு ஆடும் சேர்த்து 45 கிலோ வரும்.
அந்த ரெண்டு சேர்த்து
இது ரெண்டும் ஒரு 40 கிலோ 35வது வரும்.
ஒரு 30 கிலோ வரும்னா இது எப்படி இருக்கும்?
35 கிலோ வரும்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா ஃபங்க்ஷனுக்கு?
டேஸ்ட் கிடா இந்த நேரத்துல ரேட்டு கூடங்கிறதுனால ஆடா வாங்கியிருக்கோம், வேற ஒண்ணும் இல்லை. நம்ம வியாபாரி தான், அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் ஃபங்க்ஷன்காரங்களுக்கு. இங்க தூத்துக்குடி தான்.
வயசு எப்படி இலசு தானா?
எல்லாமே இலசு தான். 3 வருஷம் ஆடு தான்.
எல்லாம் இலசா. அண்டா குண்டா கறிக்கு சூப்பரா இருக்குமா?
சூப்பரா இருக்கும்.
பீக்கிலிப்பட்டி. எத்தனை எண்ணிக்கை வாங்கிருக்கீங்க?
5.
5. 3 உள்ள 2 ஏத்தியாச்சா?
ஆமா, வளர்ப்பு தான்.
எல்லாமே வளர்ப்புக்கு தானா?
இது ஒரு 6 7 6 மாசம் வளர்ப்போம்.
9,000 ரூபா ஒவ்வொரு குட்டியோட விலை.
ஆமா, 9 குட்டி வந்து 9,000.
என்ன 9,000. கறி மதிப்புன்னு அதுல எவ்வளவு இருக்கும் பாருங்க பாப்போம். கரெக்டா ஏதாவது கணிப்பு ஒரு 10 கிலோ தாண்டாதா?
10 கிலோ
10 கிலோ இருக்கும்னா கிலோ 1000 ரூபா தானே?
தோட்டம் வச்சிருக்கோம்.
தோட்டம்லாம் இருக்குது. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்காங்க?
வீட்டில் ஒரு 5 அடக்கு.
5 கிடக்கு. இது ஒரு 5, 10.
ஆமா, இல்லை போதும், அவ்வளோதான் வளர்ப்பு.
10 போதுமா? இன்னும் வாங்கணுமா? இது ஒரு 6 மாசம் கழிச்சுன்னு சொன்னீங்களா? எவ்வளவு ரேட்டு போகும் அந்த ரேஞ்சில? 6 மாசம் கழிச்சுனா
6 மாதம் கழிச்சா ஒரு 13 ரூபாய்க்கு போகும்.
ஒரு குட்டி ஒரு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபா அடைக்கும்.
ஆமாம், மாதம் 1000 ரூபாய்க்கு இருக்கிற மாதிரி வளர்ப்போம்.
2 மாதம் குட்டி உள்ள கொடுக்கணும்.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
கொலக்கடைக்கு 7 ரூபா சொன்னாங்க, 4500 வாங்கணும்.
4500 ரெண்டுமே பரவாயில்ல, விலை குறவுதான்.
கொடியாடு.
கொடியாடு தானே? அது கொஞ்சம் கருப்பு வெள்ளையா இருந்த மாதிரி இருக்குல்ல?